உலகத்தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன். சரி, இன்றைக்கு வந்து நான் என்ன சொன்னால் ஹியரிங் ப்ராக்டிஸ் அதோட ஒரு கோட்ஸை பற்றி ஒரு ஆள் கேட்டிருந்தார். அந்த சேஞ்ச் பண்ணுற கோட்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அது வந்து ஒரு வி ஒரு விஷயம். அடுத்தது வந்து கம்போசிங் பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கு முதல் கட்டமாக ஒரு பீட்டை மேக் பண்ண போகிறேன். அதுவும் மேனுவலாக நம்ம உருவாக்குற ஒரு பீட்டாக இருக்க போகுது. ஸோ அது சம்மந்தமான ஒரு வீடியோ. ஸோ இப்போ இனி அடுத்தடுத்த கட்டமாக பீட்டை மேக் பண்ணி பா லிரிக்ஸ் எழுதி டியூன் பண்ணி அப்படி பாட்டாக போக போகுது. ஸோ எல்லாம் கலந்தால் அந்த வீடியோவில் வரும். சரியா? ஓவராலான விஷயம் இதுதான். இதுதான் உள்ளே இருக்க போகுது வீடியோக்குள்ளே. ஸோ அதை முன்கூட்டியே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ நான் வந்து ஹியரிங் ப்ராக்டிஸ்க்காக ஒரு சில பாடல், அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச பாடல் தானே, அதை நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. ஸோ கொஞ்சம் வித்தியாசமாக த வேரியர்ன்ற ஒரு படத்தில் வந்து, அதாவது ஸ்கூட் புல்லட் சாங், புல்லட் பைக்குரிய சாங் அது. ஸோ அதை நான் இந்த ஹியரிங்காக தரப்போகிறேன். ஸோ அந்த இடத்துல பார்ப்போம் வாங்க. நீ கிட்ட வந்து நின்னா ஹார்ட் பீட்டு ஸ்பீடாகுது. ஸோ அப்படி தான் அந்த பாட்டு வரும் நினைக்கிறேன். பாட்டில் வர இன்டர்லூட நம்ம ஒரு ஹியரிங் எடுத்துகிட்டு அந்த பாட்டை ப்ளே பண்ணி பார்ப்போம் வாங்க. இதில் பாருங்கள், இந்த இடத்துல பாட்டை ஆரம்பிக்கிற செஞ்சு பாருங்க, கிட்ட வந்து நின்றா ஸ்பீடாக. ஸோ இவ்வளவுதான் பாருங்கள். இது ஒரு அதான் நான் சொல்லுவேன், சில பாடல்கள் வந்து நம்ம வந்து கீபோர்டில் வாசிச்சு பழகக்கூடாது. அப்புறம் அங்கால பார்ப்போம். அடுத்து come on baby let's go on the bullet அப்படின்னு வரும். அது ஒரு டியூனில் இருக்கு பாருங்க. Come on baby let's go on the bullet. இது அப்புறம் திரும்ப பீட் வருது. சரி, அடுத்து போ. ஸோ இப்படித்தான் அந்த பாட்டுகள் போகுது. இப்போ நான் ஸ்டார்ட் பண்ண நோட் ஸ்டார்ட் பண்ண நோட் வந்து ஏயில், அது ஏ மைனர்ன்ற கோட் அப்படி அதில் அந்த ஸ்டார்ட் பண்ணுறனே வருது. ஸோ அது யோசிக்காதீங்க. அப்போ ஏயிலேருந்து தான் வாய்ச்சினா இதே நோட்டை வேறு நோட்லேருந்து வாசிச்சு பார்ப்போம். நம்மளோட வேலையே தானே. இப்போ டியிலேருந்து ஆரம்பிச்சு பார்ப்போம்.
அப்போ அந்த இன்டர்லூட் வாசிச்சாச்சு. எல்லாத்தையும் வாசிக்க தேவை. நான் சொல்லிங்க, எப்போதும் ஒரு சின்ன பகுதியை திரும்ப திரும்ப வாசிக்கிற நேரம் நீங்கள் வாசிக்கலாம். இப்போ ஒரு ஷார்ப் கட்டை நான் அங்கே பார்க்குறேன் பாருங்கள், மேலே பார்க்குறேன், எந்த நோட்டை இருந்தால் பார்ப்போம். இது எஃப் ஷார்ப் இல்லாட்டி ஜி ஃப்ளாட்டில் வச்சிருக்கேன். ஸோ இப்படி தான் வரும். இது ஒரு நல்ல ஒரு கட்டை. என்னென்னு தெரியுமா, ஷாப் கட்டையில் வாசிக்கக்கூட ஒரே ஒரு நோட் தான் வெள்ளை கட்டையில் க்ரோஸ் பண்ணுது, மற்ற நோட்டெல்லாம் வந்து கருப்பு கட்டையில க்ரோஸ் பண்ணுது. ஸோ இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்க, ஒரு பாட்டில் எந்தெந்த நோட் டச் ஆகுது, உதாரணத்துக்கு ஒரு ஸ்கேல் அடி சொல்லுமே, ஒரு பாட்டு வாசிக்கக்குள்ள ஒரு பன்னெண்டு நோட்டில் ஏழு நோட் எட்டு நோட் இல்லாட்டி மட்டுமே மன்னிக்கணும், இது சின்ன பிரச்சனை. ஓகே, அதாவது ஏழு அல்லது எட்டு நோட் வந்து உங்களுக்கு டச் ஆகும். அந்த ஏழு எட்டு நோட்டை பயன்படுத்தி தான் அந்த பாட்டு இருக்கும். சில வேளை ஒரு சில நோட் ஆக்சிடென்டல் நோட் குறுக்கால வந்து போகும். ஸோ இதால் எதுவுமே ராகம் ஸ்கேல் இல்லை. நீங்கள் எந்தெந்த நோட்டை டச் பண்ணி அந்த பாட்டு வருதோ அது ஸ்கேல்னு எடுத்துக்கொள்ளுங்க, நோ ப்ராப்ளம். பெருசாக திங்க் பண்ண தேவையில்லை. இதுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய அவசியம் இல்லை. நீங்கள் பெரிய இசையமைப்பாளராக வேண்டிய, நான் பெரிய இந்தியாவில் வந்து பிரபலமான இசையமைக்க போகிற ஆளும் இல்லை. நான் உங்களை படிப்பிக்கிறேன். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. நான் படிப்பிக்கிறதுல உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சு நீங்கள் ஒரு பாட்டை வாசிச்சா எனக்கு அது பெரிய வெற்றி. அப்படி நிறைய பேர் வாசிச்சு கொண்டிருக்காங்க. ஸோ நான் இசையமைப்பாளராகி ஏஆர் ரஹ்மானை போல கோடிக்கணக்கில் காசு சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து உங்களுக்கு இப்படி டீச் பண்ண போகிற ஆளும் இல்லை. இதுதான் பேசிக்காக நான் சொல்ல மாட்டாங்க, சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களோட பிள்ளையை சொல்லி கொடுப்பாங்க. இப்போ நான் அவரில் கோபமாக சொல்லல, அது அவங்களோட சூழ்நிலை. சரி, இப்போ என்னென்னு சொன்னால் அதுலேருந்து இப்போ கோட்ஸ் என்ற ஒரு விஷயத்தில் வாரம். அதாவது ஒரு பன்னெண்டு நோட் தான் பெறும். சுரு சுரஸ்தானங்கள் பன்னெண்டு தான் இருக்குது. அந்த பன்னெண்டுக்குள்ளே ஒரு பாட்டுக்கு எத்த எந்தெந்த நோட்ஸ் வந்து டச் ஆகுதுன்னு பார்த்தா ஒரு ஏழு எட்டு ஒன்பதுன்றீங்க, ஏழு ஆறு ஏழு தான் டச் ஆகும். அந்த ஆறு ஏழு எட்டு நோட்ஸில் அந்த நோட்ஸுக்குரிய நோட்ஸ் அந்த நோட்ஸுகள் தான் மாறி மாறி கோட்ஸாக வரும். உதாரணத்துக்கு எஃப்ல ஆரம்பிக்கிற என்ன நோட்டு எஃப்ல ஒன்று கோட்ஸ் ஆரம்பிக்கும், இல்லாட்டி அந்த கோட்ஸ் முடியும், இல்லாட்டி நடுவில் வரும். இந்த மூன்று இடத்துல அந்த கட்டை டச் ஆகும். மூன்று நோட் வர ஒரு கோடாக இருந்தால் அப்போ இந்த மூன்று நோட்டு எங்கே வருதோ அந்த எஃப்எம் மாற்றி மாற்றி போட்டு பாருங்க, அது ஒரு இடத்துல ஒரு கோட்ஸாக வரும் தானே. அப்போ நீங்கள் நீங்கள் ப்ளே பண்ணுற இந்த ஸ்கேல் எந்தெந்த இடத்துல அந்த நோட் சந்திக்குதுன்னு பாருங்கள். பாட்டு வாசிக்கக்குள்ளே ஒரு மூன்று நோட்டை ஒரு பாட்டை ஆரம்பிக்கக்குள்ளே அந்த மூன்று நோட்டை எங்கே டச் ஆகுதோ அதுலேருந்து மாறி மாறி பாருங்கள். ஏன்னா தெரியாத ஆட்கள் இப்படி ட்ரை பண்ணிங்கன்னா அந்த கோட்ஸ் பிடிபடும். ஸோ அந்த கோட்ஸ் எந்த இடத்த வாரன்ற ஒரு பிரச்சனை. ரெண்டாவது அது சரியான இடத்த நம்ம வாசிக்கணும். ஸோ இப்போ அதுக்காக ஊரு சனம் தூங்கிடுச்சுன்ற பாட்டை நான் எடுக்கிறேன். அதில் ரியல் கோட், அந்த ரியலாக அந்த எந்த எந்தெந்த இடத்த இருக்கின்றதை நான் அடையாளப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதை பயன்படுத்தி வாசிக்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். சரியா போவாங்க. இப்போ ஊர் சனத்தில் அவர் வாசிச்சிருக்கிறாரு.
டி ஷாப்பில் ஆரம்பிக்குது. அதை அந்த டி ஷாப்போட நோட்டை வேரியேஷன், அதாவது ஒரு கோடை இப்போ நம்ம வளமையாக பிடிக்கக்குள்ள என்ன இது இந்த கோடு வந்து உண்மையாக என்ன கோடுன்னு தெரியுமா? இது வந்து உண்மையாக வந்து ஜி ஷாப் மைனர்ன்ற கோட். அந்த ஜி ஷாப் மைனரில் இந்த நான் பிடிச்சிருக்கக்கூடிய முன்னுக்கு வரக்கூடிய நோட்டை இதை தூக்கி, இப்போ இது என்ன நோட்டு? இது டி ஷாப். இந்த டி ஷாப்பை இங்கே தூக்கி வச்சோம்னா இப்படி தான் பிடிக்க வேணும் விரலால். ஸோ இது வந்து என்ன கோடுன்னு கேட்டால் நம்ம வந்து குழம்பக்கூடாது. இது வந்து இந்த விரலை தூக்கி இங்கே வச்சு பாருங்கள். இது என்ன note? G G minor. G minor கோடை தான் நம்ம இப்படி பிடிக்கிறது. செகண்ட் வேரியேஷன். அவ்வளோதான் பிரச்சனை. ஒரு கோட்டர் ரெண்டு வேரியேஷன் மாற்றி பிடிச்சாலும் அதே கோட் தான், இப்படி பிடிச்சாலும் அதே கோட் தான். நமக்கு கோட்ஸ் இப்படி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் எந்த நோட் டச் ஆகுதுன்னு பார்த்தா கோட்ஸை செக் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். அதுக்காக பாவிக்கலாம். அப்போ ஊரு சனம் தூங்கிடுச்சுன்ற பாட்டுக்கு அவர் ஒரு ஒரு சனம் இந்த சனம் ஊரு சனம். அப்போ அவர் பாவிச்ச நோட்டில் மூன்று நோட் டச் ஆகணும்னு அந்த கோட்ஸ் கொண்டு வருது. என்ன கோட் வருது? G sharp minor. அப்போ நான் பாட்டை வாய்ச்சி வாய்ச்சி பிடிச்சி போடுறேன் பாருங்களா. ஒரு சனம் ம் ஒரு சனம் ம்ன்ற இடத்துல கோட்ஸ் வருது பாருங்க. ஒரு சனம் ம் தூங்கிடுச்சு தூங்கிடுச்சு சி சி. அப்போ அந்த இடத்த நான் நோட் பிடிக்கிறேன் சி. அப்போ இதோட சேர்த்த மாதிரி இந்த ஸ்கேலுக்கு இந்த நோட் ஒன்று டச் ஆகுது. அப்போ நான் இதை பிடிச்சி பார்த்தேன். ஓகே, அப்போ என்ன கோட்ஸ் வருதுன்னு சொன்னால் இங்கே வந்து ஜி ஜி ஷாப் மேஜர் கோட் வருது பாருங்க. ஒரு சனம் ஒரு சனம் ஒரு சனம் என்ன கோட்ஸ் வருது? G sharp minor. அடுத்த இடம் வருது தெரியுமா? G sharp major. இதுதான் இளையராஜா விளையாட்டு. அப்போ ஒரே பாட்டுக்குள்ள ஒரே நோட்டில் மைனரையும் மேஜரையும் கொடுத்தா அந்த ஆள் அந்த நோட்டை திருப்பி விட்டுருக்கான் ஒரு ராகத்துக்குள்ளால. இது திறமையா இல்லை ஆக்சிடெண்ட்டா இல்லை படிக்கக்குள்ளே வந்ததுக்கு ஏற்ற மாதிரி உருவாக்கிட்டாரு வேறு விஷயம். ஆனால் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படி தான். அப்போ பாருங்க, ஒரு வித்தியாசமான கோட்ஸ் பாவனை எழுதிக்கிறேன். இப்போ இது நானும் கஷ்டப்பட்டு தான் வாசிக்கிறேன், எங்கேயோ மிஸ் ஆகிற மாதிரி இருக்கு பாருங்களா. ஏன்னா விளையாட்டு அப்படி இருக்குது. இதுதான் அந்த இசையமைப்பாளர் கிரியேட்டிவிட்டி ஆற்றல்ன்றது. இப்போ வர இசையமைப்பாளர் இப்படியான விஷயங்கள் இல்லை. இப்படியான விஷயம் இருந்தால் நம்மளை பாட்டுற தரம் கூடிடும் பாருங்க. சனம் தூங்கிடுச்சு ஊத காத்தும் அடிச்சிடுச்சு அவி பாவி மனம். முதல்ல நோட்ஸை வாசிக்கணும். நோட்ஸை வாசிக்கலாம், கோட்ஸ் கோட்ஸ் எங்கே வருதுன்றதை பார்க்கணும். சரியா? அடுத்தது வந்து நம்ம கம்போசிங்குள்ளே போவோம். இதில் ஒரு வித ஒரு ஆள் சொல்லியிருந்தார் டைம் சிக்னேச்சரை பற்றி. டைம் சிக்னேச்சர் அது இதுன்னு சொல்லி போட்டு பெருசாக குழப்பிடாங்க. நீங்கள் ஒரு பாட்டுக்கு அடிக்கிறீங்க ஒன் டூ த்ரீ ஃபோர், நீங்கள் கை தட்டுறது கூட நீங்கள் நீங்கள் கை தட்டுறீங்களா ஒரு பாட்டு படிக்கக்குள்ள மன்மத ராசா மன்மத ராசா ஒரு டைமில் இருக்குது. மன்மத ராசா மன்மத ராசா, இது ரெண்டும் அந்த அந்த டைமை பேஸ் பண்ணி நம்ம அந்த பாட்டில் ரெக்கார்ட் பண்ணக்குள்ளே நமக்கு வந்து இங்கே ஒரு மெட்ரோனோம்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நம்ம கிளிக் பண்ணி அதில் டைம் சிக்னேச்சர் செட் பண்ணோம்னு சொன்னால் அது அந்த டைமுக்கு தாளம் போட்டு கொண்டிருக்கும். அந்த தாளத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடித்த முடியும்னா சரியான இடத்த அந்த தாளத்தை குரப் பண்ணி எடுக்கிற நேரம், வெட்டி எடுக்கிற நேரம் நம்ம அதை பாடல்களில் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதே டெக்னிக்கை தான் எல்லாருமே பாவிக்கிறாங்க. அதில் வீட்டில் வந்து நிறைய டைம் சிக்னேச்சர் இருக்குது. அதாவது ஒன் ஃபோர் இருக்குது, ஒன் எயிட் இருக்குது, டூ ஃபோர் இருக்குது, சிக்ஸ் எயிட் இருக்குது, ஃபோர் ஃபோர் இருக்குது, த்ரீ ஃபோர் இருக்குது, இப்படி ஏகப்பட்ட தாள வகைகள் இருக்குது. இதில் நம்ம ஆதி தாளம், ரூபக தாளம், அப்படி தாளங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இதில் வந்து இருக்குது. கம்ப்யூட்டரில் சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடியதையும் பாவிக்கலாம், அப்படி இல்லைன்னா மேனுவலாயும் நம்ம சிலதை பாவிக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில் உங்களுக்கு கொண்டு காட்டுறோம் பாருங்கள். இது ஒரு சாதாரண அந்த குக்கர் குக்கரில் பாவிக்கிற, நம்ம சமையலுக்கு பாவிக்கிற ஒரு ஒரு கண்டெய்னர். இப்போ இதில் பாருங்கள், நம்ம யோசிக்கிறல இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குண்டு. இந்த சவுண்டில் எடுத்து தான் அவங்க ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, நமக்கு தெரியாது. சில பாட்டுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் கிளாஸில் அடிக்கிற சவுண்ட் இருக்கும், மணிகளை சிலதை மேனுவலாக அடிப்பாங்க தபேலாவில். ஸோ இப்போ நான் என்ன செய்கிறேன்டா, உதாரணத்துக்கு என்ன நடக்குன்னு பாருங்க. ஏன்னா ஒன்ட ஒந்த டைமில் நான் கதைக்கிறதும் கீபோர்டும் ரெக்கார்ட் ஆகிறதால இது எனக்கு தனியாக ரெக்கார்ட் பண்ணி காட்டுறதுக்கு இன்னொரு தனி வீடியோவாக போடணும். ஸோ அதாவது இருந்துன்னா அந்த எக்ஸ்ப்ளனேஷனை சரியாக சொல்கிறேன் பாருங்கள். என்ன அழகான சவுண்ட் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, ஸோ the beat பாருங்கள், இதில் பேஸ். இப்போ இவ்வளவு சவுண்ட் வந்துட்டு இவ்வளவு சவுண்டையும் நான் இந்த ஒரு மீடியம் பெர்ஃபார்மன்ஸான ஒரு மைக்கில் ரெக்கார்ட் பண்ணியே இந்த குவாலிட்டிக்கு அங்கே வருதுன்னு சொன்னால், ஒரிஜினல் ரெக்கார்ட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி எடிட் பண்ணி நான் இந்த அடித்த அவ்வளோ சவுண்டையும் தனித்தனியாக பிரித்து இது மூலம் கீபோர்டில் வாசிக்க முடியும். அதுக்குரிய டெக்னாலஜியெலாம் நான் அடுத்தடுத்து காட்ட இருக்கிறேன். இப்போ நீங்கள் நினைக்கக்கூடாது உங்களோட வளாகத்தில் உங்களோட வீட்டில் நீங்கள் பாவிக்கிற பொருள் அதுகளெல்லாம் நல்ல சவுண்டிங்கான விடை அதை எடுத்து தான் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் பண்ணி உங்களுக்கு இந்த படத்துக்குள்ளே திரைப்படத்துக்குள்ளே பாடல்களை கொண்டு வராங்க. உதாரணத்துக்கு சில ஒரு நடந்து போகக்குள்ள ஒரு ஷூ கால் க ஷூ நடக்கிற மாதிரி கேட்கணும்னா அந்த ஷூ அவங்க அடிக்கிறாங்க, அது நடக்கிறாங்க, தனியாக அடித்து நடக்கிற மாதிரி நடந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அதை போலி ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. அது இந்தியாவில் இப்போ நடந்து கொண்டு இது பெரிய ஒரு என்ன சொல்கிற லார்ஜ் ஒரு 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 பெரிய ஒரு பிஸ்னஸாக போய் கொண்டிருக்குது. நமக்கு தெரியாது, அது நடக்குது இந்தியாவிலையும் எல்லா இடமும் ரெக்கார்ட் ஆகுது, வெளிநாடுகள்லையும் நடக்குது நிறைய அளவில். ஏன்னா படம் முழுதுக்கும் டப்பிங் பண்ணக்குள்ளே பின்னுக்கு வர அவ்வளோ எஃபெக்ட்ஸ் ஆகணும் இப்படி தான் உருவாக்கப்படுது, மிக்ஸ் பண்ணப்படுது. இந்த காணொலியில் இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.